நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே முதுமலை புலிகள் காப்பகத்தை ஒட்டி அமைந்துள்ளது பென்னை 1ஆம் நம்பர் பழங்குடி கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் சென்னான், வயது 65. திங்கள் இரவு 7 மணிக்கு வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். குடியிருப்பு பகுதிக்கு மத்தியில் நின்ற ஒற்றை காட்டு யானை சென்னானை கண்டதும் அவரை துரத்தி கடுமையாக தாக்கியது. இதில் படுகாயமடைந்தவரை பிதர்காடு வனக்குழுவினர் மீட்டு பந்தலூர் அரசு மருத்துவமனை கொண்டு சென்றனர். செல்லும் வழியில் சென்னான் இறந்தார். அதேபோன்று கடந்த ஞாயிறன்று பட்டப்பகலில் மாறன் என்ற பழங்குடியின முதியவரை காட்டு யானை தாக்கியது. இதில் படுகாயமடைந்தவரை ஊட்டி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இந்த பகுதியில் பகல் நேரத்தில் ஒற்றை காட்டு யானை பழங்குடியினர்களை தாக்கி வருவது பழங்குடிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது. குடியிருப்பு பகுதியில் முகாமிட்டுள்ள யானையை வனச்சரகர்கள் ரவி மற்றும் கணேசன் தலைமையில் வனக்குழுவினர் கண்காணித்து பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பளித்து வருகின்றனர். சென்னான் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது பழங்குடி மக்கள் தங்கள் கிராமத்திற்கு சாலை மற்றும் மின்சார வசதி கிடையாது. வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்வதற்கு வனத்துறையினர் தடையாக இருப்பதால் வனப்பகுதி வழியாக பழங்குடியின மக்கள் நடந்து செல்லும் போது யானை உள்ளிட்ட வனவிலங்கு தாக்குதல் ஏற்படுகிறது. எனவே இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டுமென அஞ்சலி செலுத்த வந்த MLA Jayaseelan, வன அலுவலர் அரவிந்த், அரசு தாசில்தார் ராஜேஸ்வரி, வனச்சரகர்கள் கணேஷ் மற்றும் ரவி ஆகியோரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள அனுமதி கோரினால் உரிய அனுமதி வழங்கப்படும். யானைகளை கண்காணிக்க தனியாக ஒரு குழு அமைக்கப்படும் என அதிகாரிகள் உத்தரவாதம் அளித்தனர். அதைத் தொடர்ந்து உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு 50,000 ரூபாய் மற்றும் 9,50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திய பின்னர் சென்னான் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. பந்தலூர், பிதர்காடு, பெண்ணை உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.